நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 4 வகையான breakfast இல்லை டின்னர் ரெசிபிஸ்ன்னு சொல்லலாம். எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். முதல்ல ராகி பந்தோசையிலேருந்து ஆரம்பித்து கேரளா ஸ்பெஷல் Kannur Appam, நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். அதுக்கப்புறமா north Indian special sago thalipeeth. இது வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசியை வச்சு பண்ணுற ஒரு சிம்பிளான ரொட்டின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதுக்கப்புறமா தமிழ்நாடு ஸ்பெஷல் Kizhi Parotta எப்படி சிம்பிளாகவும் ஈஸியாகவும் வீட்லேயே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா செய்கிறதுக்கு குறைவான டைம் தான் எடுத்துக்கும். இதுக்கெல்லாம் முதல்ல ராகி பன் தோசை, அதோடு சேர்த்து 2 வகையான சட்னி பார்க்க போகிறோம். குறைவான பொருட்கள் தான் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரிசியெல்லாம் எதுவுமே போட மாட்டோம். ராகி, ரவை, அதுக்கப்புறம் அவல், அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர், அவ்வளோதான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கப் ராகி, அரை கப் ரவை, 1/4 கப் அவல், தயிர் அரை கப், அதுக்கப்புறம் தண்ணி அரை கப் ஊற்றிக்கலாம். முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப்லேருந்து ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தோசை மாவு கரைக்கிற மாதிரி நம்ம கரைச்சி வச்சுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். அந்த கொஞ்சம் ரவை வந்து ஊறணும். நமக்கு டைம் இல்லைன்னா 5 மினிட்ஸ் கூட நீங்கள் வச்சுருங்க. இதெல்லாமே ரெடி பண்ணி நைட்டே கூட வச்சுட்டிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். மூடி வச்சிடலாம். இதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நீங்கள் நிலக்கடலை முந்திரி கூட போட்டுக்கலாம். அதுவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளான இன்க்ரீடியன்ஸாக தேவைப்படும். வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். இதை வந்து லைட்டாக வதக்கினா போதும். கேரட்டும் நமக்கு கேப்சிகம், அதுக்கப்புறம் பெருங்காயம், உப்பு. தேவைப்பட்டால் நீங்கள் மசாலா ஊத்தப்பம் மாதிரி பண்ணுற மாதிரி இருந்தால் மசாலா பன் தோசைனா மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை 2 நிமிஷம் மட்டும் வதக்குங்க. ரொம்ப வதக்க வேணாம். 1 நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் அவ்வளோதான். ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு 10 நிமிஷத்தில் நல்லா ஊறிடுச்சு. இப்போது நமக்கு அவலெல்லாம் 1 2 இருக்கும். ஸோ அதனால் நம்ம அதுக்கு ஃபைனாக அரைச்சாகணும். நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நமக்கு தோசை மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜீரகம் மிளகு கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காய் கூட ஒரு அரை கப் போட்டுக்கலாம். ஸோ இப்போது நம்ம அரைச்சாச்சு. இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வணக்கி வச்சுருக்கோம், அது எல்லாமே போட்டுக்கலாம். நான் வந்து வதக்கி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து சிம்பிளாக வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கேரட்டெல்லாம் அப்படியே கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தாளித்து வச்சதையும் நம்ம இதில் போட்டுறோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஈனோ வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா நீங்கள் ஈனோ போடாமல் கூட பண்ணலாம், பட் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வராது. ராகி அப்படிங்கிறது வந்து ஒரு க்ளூட்டன் ஃப்ரீ.
அதனால நமக்கு கொஞ்சம் ஈனோ போட்டால் நல்லாயிருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஈனோ வந்து கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன். அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. அது நல்லா வந்து உப்பி வரும். ஒரு நிமிஷம் நல்லா பீட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா அந்த பேட்டர் வந்து நமக்கு ஃபர்மெண்டேஷன் ஆன மாதிரி புளிக்க வச்சா எப்படி இருக்கோ அதே மாதிரி மாறிடும். ஈனோ இல்லைன்னா பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன் வந்து நீங்கள் போடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நைட்டே ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து எடுத்து பண்ணலாம். அது வந்து நல்லா புளிச்சிடும். அப்படி கூட நீங்கள் பண்ணலாம். இது இன்ஸ்டன்ட்ங்கிறதுனால நான் பண்ணுறேன். இதுக்கப்புறமா நமக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கு மேலே நம்ம ராகி மாவு ஊற்றுறோம். மூடி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் medium flame, low to medium ஃப்ளேமில் வைங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. லோ ஃப்ளேம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். திருப்பி போட்டதுக்கப்புறம் வேணால் நீங்கள் லோலேருந்து மீடியமாக மாற்றிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக உள்ளே வந்து ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு ஸ்டிக்கை வச்சு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரும், அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம 1 டீஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றி நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஊற்றி எடுத்துடலாம். இன்கேஸ் நீங்கள் ரொம்ப பெரிய பன் தோசைனா 2 டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். இல்லைனா 1 டேபிள் ஸ்பூனே நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக. இதே மாதிரி நீங்கள் ரவை மட்டுமே வச்சு பண்ணலாம். அதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மெத்தட் தான் நீங்கள் இட்லி மாவு இருந்தாலும் பண்ணலாம். இப்போ சட்னிக்கு அதே மாதிரி பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, தேங்காய், உப்பு, முந்திரி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் பொட்டுக்கடலை, புளி இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டான பன் தோசை சட்னி ரெடி. நான் வந்து இந்த வீடியோவோட கடைசியில் எப்படி வந்து இன்ஸ்டண்ட்டான கார சட்னி இதில் பண்ணுற மாதிரி பண்ணுறதுன்னு சொல்லி காட்டியிருக்கேன். நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிளகாயெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணுவோம். ராகி தோசை அப்படிங்கும்போது கார சட்னி, தேங்காய் சட்னி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு உள்ளே பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சினஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இது குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் கொடுத்து விட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் 2 நிமிஷத்தில் நம்ம வந்து ஒரு கார சட்னி பண்ண போகிறோம். அதாவது அரைச்சி பண்ண போகிறோம். இது வந்து இட்லி, பன் தோசை எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பூண்டு, அதுக்கப்புறம் தக்காளி, வரமிளகாய், அதுக்கப்புறம் புளி, இதுக்கப்புறம் உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிக்கணும்.
ஸோ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி இருந்தால் ஓகே. அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் இவ்வளோ தான் இதுக்கு தேவைப்படும். போட்டுட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை போடுவோம். ஸோ அதுக்கப்புறம் பெருங்காயம். ஸோ இது வதக்கினதுக்கப்புறமா நம்ம அந்த அரைச்சி வச்ச தக்காளி, மிளகாய் அந்த விழுதை ஊற்றிட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அதனோட பச்சை வாசனை போகும். ஸோ நம்ம அரைக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம எல்லாம் போட்டு அரைச்சிடலாம். ஸோ இது மிக்ஸ் பண்ணுறது ஒரு 2 மினிட்ஸ் ஆகும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஸோ ஓரளவுக்கு நல்லா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நீங்கள் இதை எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு 3-4 நாளைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. புளி போட்டுக்கிறதுனால நம்ம வெளியில் ஒரு நாள் வச்சுருந்தா கூட கெட்டு போகாது, ஏன்னா நல்லா வதக்கிடுறோம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே நிறைய ரெசிபிஸ் இருக்குது. சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ். இதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது ஜவ்வரிசியை வச்சு ஒரு breakfast, டின்னர், லஞ்சாக கூட எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஸ்நாக்ஸாக கூட நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்து விடலாம். இது வந்து ஸ்டிக்கியே இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 10 நிமிஷம் தான் தேவைப்படும். அரை கப் ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து சின்ன ஜவ்வரிசி, பெரிய ஜவ்வரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நைலான் ஜவ்வரிசி எடுக்காதீங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். இதுக்கப்புறமா தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடலாம். நல்லா ஊறிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி, ஜீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கேரட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். கேரட், கேப்சிகம், அதுக்கப்புறமா முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். இப்போது வேக வச்ச உருளைக்கிழங்கு 1, அதுக்கப்புறம் ரோஸ்ட் பண்ண நிலக்கடலை, உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது மிக்ஸ் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் சரியாக வரலன்னா நமக்கு அடை வந்து உடஞ்சி உடஞ்சி போயிடும். அதாவது தாளிப்பத்து உடஞ்சி உடஞ்சி போயிடும். இதில் வந்து பைண்டிங்க்காக நான் அரிசி மாவு போட போகிறேன். நீங்கள் வந்து கம்பு, ராகி, சோளம் எந்த மாவு வேணாலும் உங்களுக்கு பிடிச்சது யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பைண்டிங்க்கு உருளைக்கிழங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் டேஸ்ட்டுக்காகவும். ஸோ அதை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி ரோஸ்ட் பண்ண நிலக்கடலையும் ஸ்கிப் பண்ண வேணாம். நான் சொன்ன மாதிரி 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன், இல்லை அப்படின்னா ஒரு 1/4 கப் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்ல கிறிஸ்பினஸோட இருக்கும். இதை வந்து நம்ம பிசைஞ்ச உடனே நம்ம போட ஆரம்பிச்சிடுவோம். ஸோ இந்த மெத்தட் தான் வந்து பார்த்திங்கன்னா மாவு இதே தான். நீங்கள் வந்து ஜவ்வரிசி வடையாக இருக்கட்டும், ஜவ்வரிசி பால்ஸாக இருக்கட்டும், ஃபிங்கர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் இதில் வந்து சேம் மெத்தட் தான். இதை அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு கையளவு மாவு எடுத்துக்கோங்க. நம்ம அடை மாதிரி தட்ட போகிறோம். ஒரு வாழலையில் வச்சோ இல்லை நான்ஸ்டிக் ஷீட்லேயோ பட்டர் ஷீட்லேயோ வச்சு நம்ம தட்டிக்கலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் மட்டும் போட்டு.
இந்த மாதிரி கரெக்டான ஷேப்புக்கு கொண்டு வந்துடுங்க. நான் வந்து பட்டர் ஷீட்டில் வச்சு தட்ட போகிறேன். உங்களுக்கு தின்னா வேணுமா திக்கா வேணுமான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இதை சின்னதாக கூட நீங்கள் தட்டி எடுத்துடலாம். உங்களுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஆயிலோ நெய்யோ தடவிட்டு இது மாதிரி ஷேப் பண்ணிவிடுங்க. ஸோ இப்படி பண்ண உங்களுக்கு முடியல அப்படிங்கிற பட்சத்தில் மேலே ஒரு ஷீட் போட்டுட்டு நம்ம சப்பாத்தி ரோலரில் வந்து நீட்டாக நீங்கள் வந்து பண்ணிடலாம். இது வந்து குக் ஆகிறதுக்கு 4 நிமிஷம் இல்லைனா 5 நிமிஷம் தான் தேவைப்படும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதுக்குமே டைம் இல்லைங்கிற பட்சத்தில் நைட்டே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக பண்ணிடலாம். ஹெல்த்தியானது கூட, குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இடையில ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இது வந்து சீக்கிரமாக வேகிறதுக்காக தான். இல்லை நீங்கள் அப்படியே கூட போட்டு எடுத்துடலாம். இப்போது எண்ணெய் ஊற்றிட்டு அயன் தோசை தவாவில் இதை வந்து போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுக்கணும். இது மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் எள்ளை தூவிட்டிங்கன்னா கருப்பு எல்லோ வெள்ளை எல்லோ ரொம்ப நல்லது கூட, கால்சியம் ரொம்ப அதிகமானது. ஸோ இதை திருப்பும் போது நீங்கள் கேர்ஃபுல்லாக திருப்பணும். ஒரு சில சமயத்தில் இது உடைய பார்க்கும். இதில் வந்து ரவை போட்டிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ நீங்கள் போட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள், ரொம்ப லோ ஃப்ளேமில் வேணாம். இதில் நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணாலும் போட்டுக்கலாம். கேரட், பீட்ரூட், கேப்சிகம் எது வேணாலும் போட்டுக்கலாம். தேங்காய் சட்னி, சாஸ், அதுக்கப்புறம் தக்காளி சட்னியோட ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். தனியாக கூட சாப்பிட்லாம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது கேரளா ஸ்பெஷல். சிம்பிளாக ஈஸியாக Kannur Appam நம்ம எப்படி வந்து வீட்லேயே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே பஞ்சு போல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கேரளா ஸ்பெஷல்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டீ, காஃபி எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு நம்ம முன்னாடி நாள் செஞ்சோம்னா அடுத்த நாள் வரைக்குமே இது கெட்டு போகாது. நம்ம தமிழ்நாட்டில் ஸ்வீட் பணியாரம்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு அந்த ஸ்பாஞ்சினஸ் இருக்குது. நான் வந்து ரொம்ப குறைவான ஆயில் தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக இதை நிறைய ஆயிலில் ஃப்ரை பண்ணுவாங்க. இதுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். 4 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். 3 to 5 hours பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கணும். இதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சியில் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா வேக வச்ச அரிசி, பாயில் ரைஸ் வந்து கிட்டத்தட்ட 3/4 கப், சுகர் வந்து 3/4 கப் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி கொஞ்சம் மட்டும் உப்பு போட்டுக்கலாம். மைதா வந்து ஒரு 1/4 கப் போட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். 1/2 கப் தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும்.
எந்த மாதிரி தான் இருக்கணும் அந்த மாவு. ஸோ இது ஒரு பவுலில் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் இதில் வந்து ஈஸ்ட்டு வந்து போட போகிறேன். ட்ரெடிஷ்னலாக ஈஸ்ட்டில் தான் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஈஸ்ட்டு பிடிக்காதவங்க வேணான்னு நினைக்கிறவங்க ஃபர்மெண்டேஷனுக்கு விட்டு பண்ணலாம். இதுனா வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே ரெடி ஆகிடும். இல்லை நீங்கள் ஓவர் நைட் வச்சுருந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கலாம். இல்லைனா பேக்கிங் சோடா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். இல்லைனா நீங்கள் ஈஸ்ட்டு மிக்சிலேயே கூட போட்டு அரைச்சிடலாம். இதை மூடி நான் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் வைக்க போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வரும். ரொம்ப வந்து நீங்கள் பீட் பண்ணாதீங்க, ஜென்டிலாக வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப ஓவராக பீட் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் போயிடும். ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம் இதை. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது நம்ம ஆப்பம் பேனை சூடு பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், இல்லை நெய் கூட ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட இது முழுசாக வந்து முக்கால்வாசி எண்ணெய் ஊற்றுவாங்க. எண்ணெய் ஊற்றி தான் வந்து அந்த பேட்டர் ஊற்றி ஃப்ரை பண்ணுவாங்க. பேட்டர் வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு தின்னாக இருந்தால் போதும். ஸோ இது வந்து கிளாஸில் ஊற்றிட்டிங்கன்னா அப்படியே வேகமாக செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னலாக செய்கிற மாதிரி காட்டியிருக்கேன். அது வந்து ஓரளவுக்கு அதுவுமே வந்து நான் குறைவாக தான் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். மூடி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக வெந்துடும். நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம். ஹை ஹீட்டில் வச்சிங்க அப்படின்னா சுகர் இருக்கிறதுனால ரொம்ப வந்து ஒரு மாதிரி தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். ஸோ இது திருப்பி போட்டு திரும்ப நல்லா வேக வரைக்கும் கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம இதை வந்து வேக வச்சு எடுக்கணும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட்டாக இருக்கும்போது கூட எடுத்துடலாம். இதில் வந்து முந்திரி திராட்சை தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நான் செகண்ட் வந்து ஊற்றிக்கிட்டேன். இது வந்து ரொம்ப குறைவான ஆயில், ஒரு டீஸ்பூன் ஆயில் மட்டும்தான் வரும். அதில் வந்து நான் ஊற்றி காமிச்சிருக்கேன். ஸோ ஆயில் ரொம்ப பிடிக்காதவங்க நம்ம இப்படி கூட பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட இது வந்து வேகிறதுக்கு 3 நிமிஷம் தான் ஆகும். திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் அவ்வளோதான். மாவு ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப குறைவான டைம் தான் ஆகும். ரொம்ப ஹெல்த்தியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ராகி அதுக்கப்புறம் வெல்லம் யூஸ் பண்ணி கூட நீங்கள் பண்ணலாம். எந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த Kannur Appam வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாக நம்ம ஸ்வீட்டில் தான் செய்வாங்க. இது வந்து சுகரில் பண்ணுறது. நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எது வேணாலும் யூஸ் பண்ணி பண்ணலாம். எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரெடிஷ்னலாக செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ட்விஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு ஸ்பெஷல் கிளி பரோட்டா. ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சிம்பிளாக ஈஸியாக கிளி பரோட்டா நம்ம வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான சால்னா எல்லாமே நம்ம செய்ய போகிறோம். பர்ஃபெக்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம கடைகள் எப்படி கிடைக்குமோ, ரோட் சைடு எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி பண்ண போகிறோம். ஸோ நல்ல ஒரு breakfast இல்லை டின்னர் ரெசிபின்னு சொல்லலாம். சால்னாக்கு முதல்ல எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பே லீஃப், ஸ்டார் அனீஸ், அதுக்கப்புறம் ஸ்டோன் ஃப்ளவர், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுட்டு நல்லா வதக்கலாம். இதில் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ப்ரெஷர் குக்கரில் கூட பண்ணலாம். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இப்போ தக்காளி 4லேருந்து 5 தக்காளியை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிட்டு போடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் அதை அரைச்சி கூட போடலாம். இது செய்யறதுக்கு கிட்டத்தட்ட 15 மினிட்ஸ்க்குள்ளே தான் ஆகும். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதே ஸ்டைலில் நான் சிக்கன் சால்னா கூட போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். எம்டி சால்னா, சிக்கன் சால்னா, வெஜிடபிள் சால்னா எல்லா வெரைட்டிஸுமே நான் போட்டிருக்கேன். இப்போ புதினா கொத்தமல்லியை ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி போடணும்னு அவசியம் இல்லை, இது நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். இதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், கொத்தமல்லி தூள், தேவைப்பட்டால் ரோஸ்ட் பண்ண ஜீரகத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ் உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ, காலிஃப்ளவர்லேருந்து ஆரம்பித்து கேரட், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி, பீன்ஸ், கேப்சிகம் கூட நீங்கள் போடலாம், நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு பன்னீரில் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பன்னீரை வந்து ரோஸ்ட் பண்ணி கடைசியில் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நான் சொன்ன மாதிரி வெஜிடபிள் மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து காளான் வந்து போட்டுக்கலாம். காளான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மஷ்ரூம் சால்னா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான நான்வெஜ்க்கு வந்து ஆல்டர்னேட்டிவான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இதை மூடி வச்சு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். இதுக்கப்புறம் நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. நம்ம என்ன அரைக்க வேண்டியதை அரைச்சிக்கலாம். தேங்காய், அதுக்கப்புறம் முந்திரி, பொட்டுக்கடலை இதெல்லாம் அரைச்சிக்கலாம். கசகசா தண்ணி ஊற்றி அரைச்சிக்குங்க. பொட்டுக்கடலை ஆப்ஷனல் தான், பட் அது திக்னஸை கொடுக்க டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஃபேமிலி நிறையா மெம்பர்ஸ் இருக்கும்போது நம்ம திக்னஸ் வேணும், கிரேவி கொஞ்சம் அதிகமாக வேணுங்கிற பட்சத்தில் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை பிடிக்காதவங்க நீங்கள் கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நல்லா அரைச்சிட்டு இதில் ஊற்றிட்டு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சு குக் பண்ணணும். அப்படிங்கும்போது எல்லா மசாலாமே ஒன்றா சேர்ந்து நம்ம ரோட் சைடில் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே நமக்கு சால்னா ரெடி ஆகிடும். நான் மிளகாய்த்தூள் நார்மலாக தான் போட்டிருக்கேன். பிடிக்கிறவங்க ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போது கொத்தமல்லி போட்டோம்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது வந்து பரோட்டா மட்டும் கிடையாது, இடியாப்பம், இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூரிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சால்னா அப்படிங்கிறது. ஸோ முதல்ல கிளி பரோட்டாக்கு முக்கியமானது சால்னா. அது சிக்கன் சால்னாவாக இருக்கட்டும், மட்டன் சால்னா, வெஜிடபிள் சால்னா. ஸோ முதல்ல பேஸ் வந்து ரெடி பண்ணணும். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பரோட்டா போட போகிறோம்.
ஸோ பரோட்டா வந்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதே மாதிரி மினி பரோட்டா கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு 3லேருந்து 4 பரோட்டா தேவைப்படும் கிளி பரோட்டாக்கு. ஸோ இந்த கிளி பரோட்டா வாழலையில் வச்சு செய்கிறதுனால மனம் வந்து வாழலையோட ஃப்ளேவரும் வரும். இப்போது பரோட்டா போட்டதுக்கப்புறம் எக்கு கொஞ்சம் மட்டும் உப்பு போதும், மசாலா வேணாம். ஏன் அப்படின்னா சால்னாலேயே நிறைய மசாலா இருக்கிறதுனால அதை டாமினேட் பண்ணும். எக்குக்கு வந்து உப்பு மட்டும் போட்டு ஒரு 2 எக்கு நம்ம எடுத்து வச்சிடலாம். இதில் மெயினாக பரோட்டா, எக்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு சால்னா. ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாழை இலையை எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இதை வந்து சாஃப்டன் பண்ணணும், அதாவது சாஃப்ட் ஆக்கணும். அதனால் நான் டைரக்ட் ஃப்ளேமில் லைட்டாக காட்டிட்டு அதுக்கப்புறம் லேயர் பண்ணுறேன். அரேஞ்ச் பண்ணுறதுக்கு பரோட்டா, சால்னா, எக்கு, அதுக்கப்புறம் பரோட்டா, இதே மாதிரி லேயர் பண்ணிவிட்டு கொத்தமல்லி வெங்காயம் போடுவோம். இதே சிக்கன் சால்னா அப்படிங்கிற பட்சத்தில் சிக்கன் வந்து போடுவோம். So parotta, chicken salna, chicken roast பண்ண பீசஸ், அதுக்கப்புறம் எக்கு, அதுக்கப்புறம் திரும்ப ஒரு பரோட்டா, திரும்ப சேம் இதே மாதிரி அரேஞ்ச் பண்ணுவோம். இது சிக்கன் சால்னாக்கு. நாம் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்கை வச்சு பண்ணுறது, எக்கு வெஜிடபிள் சால்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ லேயர் லேயராக பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நல்ல நூல் இருந்துச்சு அப்படின்னா திக்கான நூல் அதை கட்டலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வாழலையோட நார் எடுத்து நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடணும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளி பரோட்டாவோட ஒரு ஷேப்புன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா டைட்டாக சீல் பண்ணிவிடுங்க. இதை அப்படியே எடுத்து நம்ம பேனில் வைக்க போகிறோம். பெரிய இரும்புக்கல் இருந்துன்னா கூட நீங்கள் அப்படி பண்ணலாம். பட் இல்லைங்கிற பட்சத்தில் நான்ஸ்டிக்லேயே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். கீழே ரோஸ்ட் ஆகும்போது வாழலையோட அந்த ரோஸ்ட் பண்ண ஸ்மெல்லும் வரும். இதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு, மீடியம் டு ஹையில் வச்சுட்டு மூடி ஒரு 3 நிமிஷம் அந்த தண்ணியை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அந்த ஸ்டீம் பண்ண அந்த வாழலையோட ஸ்மெல் அந்த பரோட்டாவில் இறங்கும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிடுச்சு. தண்ணி வற்றுனதுக்கப்புறமா லைட்டாக வந்து தள்ளி விட்டு பாருங்கள் கீழே அடி பிடிச்சிருச்சான்னு. இல்லைன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றிட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம். ஸோ எல்லாமே வெந்துட்டதுனால நம்ம ரொம்ப நேரம் இதை வேக வைக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ பாருங்கள், எல்லா தண்ணியும் அப்சர்வ் பண்ணிடுச்சு இந்த வாழலை. ஸோ ஹை டு மீடியம் டு ஹையில் வச்சா தான் இந்த மாதிரி இருக்கும். லோ ஃப்ளேமில் எந்த காரணத்தை கொண்டு வச்சிடாதீங்க. இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா சூடாக இருக்குது, மனம் ரொம்ப சூப்பராக வருது. வாவ், எவ்வளோ சாஃப்டாக டேஸ்ட்டாக எல்லா ஃப்ளேவருமே இந்த பரோட்டாலேயும் எக்லேயும் இறங்கியிருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்.inங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபிஸ் இருக்குது.